Hello friends, welcome back to my channel. தேங்காய் அரைச்சி விட்ட மீன் குழம்பு ரெசிபி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ தான் மும்பையில் மார்க்கெட்டில் இருந்து சுருமாய் மீன் வாங்கிட்டு வந்தோம். சுருமாய்னா வேறு எதுவும் இல்லை, நம்ம ஊர் நெய் மீன் வஞ்சிர மீனை தான் சுருமாய் இங்கே மும்பையில் சொல்லுவாங்க. இந்த சுருமாய் கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முழு மீனாக வாங்கியிருந்தோம். இது அவ்வளோ three fifty rupees, but three ஃபிஃப்டிக்கு ஒர்த்து தான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் இந்த மீன் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக துருவின தேங்காய், ஒரு நாலு டு அஞ்சு சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஒரு மூணு டு நாலு மிளகா வத்தல், அப்புறம் ஒரே ஒரு காஷ்மீரி மிளகா வத்தல். இது காரம் இருக்காது, ஜஸ்ட் கலர் கொடுக்கும் அதுக்கு தான். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் நல்ல மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் முழு கொத்தமல்லி விதை, இவ்வளோத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் குழம்பு அரைக்கிறதுக்கு முதலே தண்ணி சேர்க்கல. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டு மூணு பல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைக்கிறேன். பட் நீங்கள் தேங்காய் கூட முதவே தண்ணி சேர்த்து அரைக்கிறதா இருந்தாலும் ஓகே தான். எப்பவும் போல் தக்காளி, வெங்காயம், குழம்பு தூள் சேர்த்து அரைக்காமல் இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை வச்சு டேஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வீங்க. தேங்காவை இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் மீனில் தேங்காய் அரைச்சி போட்டு மீன் அவியல் பண்ணி ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. அதுவும் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் அரைப்பவளத்தையும் மீன் கூட சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும், ஏன்னா நம்ம புளி தண்ணி ஆட் பண்ண வேண்டியிருக்குது. இப்போ இது கூட கொஞ்சமாக புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் மாங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் குழம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் மாங்காய் துண்டு கூட மாங்காய் கொட்டையும் போட்டு வைக்கிறேன். எனக்கு இந்த மீன் குழம்புல போட்டு வைக்கிற மாங்காய் துண்டை விட மாங்காய் கொட்டை ரொம்பவே பிடிக்கும். உங்களை எத்தனை பேருக்கு இந்த மாங்காய் பீஸ் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சில மாங்காய் பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பு இருக்கும், சில மாங்காய் புளிப்பு இருக்காது. ஸோ நமக்கு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அதனால மாங்காய் சேர்த்து வைக்கக்கூடிய மீன் குழம்புல கொஞ்சம் புளி கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பேலன்ஸ்டாக இருக்கும்.
குழம்புல எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டி போடாமல் லைட்டாக துணியை வச்சு சட்டியை சுற்றி விட்டுக்கிடுங்க. மீன் குழம்பு லைட்டாக கொதி வர ஆரம்பித்த உடனே அதில் கொஞ்சமாக நல்ல ஃப்ரெஷ்ஷான பச்சை கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை சுற்றி விட்டு குழம்பு நல்லா கொதி வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் அரைச்சி விட்டு வைக்கக்கூடிய மீன் குழம்புக்கு கருவேப்பிலையும் தேங்காய் எண்ணெயும் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ சுட சுட எடுத்து சாதத்தில் ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். இந்த மீன் குழம்பு சுடு சாதத்துக்கு மட்டும் இல்லை, பழைய சாதத்துக்கும், அதாவது பழங்கஞ்சிக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மீன் துண்டும் சரி மாங்காவும் சரி நல்லா வெந்திருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் குழம்பை பொறுத்தவரையிலும் நமக்கு மீன் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ தான் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மீனை மட்டும் கொஞ்சம் நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நமக்கு இப்போ நிறைய ஐஸ் மீன் தான் கிடைக்குது. ஸோ ஐஸ் மீனை வாங்கி ஏமாந்துடாதீங்க. நீங்களும் இந்த மீன் குழம்பு ரெசிபியை வீட்டில் மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான் உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.